We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சுமார் பதிமூன்று நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு வழியாக விஜய் தரப்பிலிருந்து ஒரு நபர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொன்னார், அதன் பின்னணி செய்திகள் என்ன, அதில் உள்ள நம்பகத்தன்மை என்ன போன்றவை பற்றிய விஷயங்களை தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
கரூரில் இந்த சம்பவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்து அன்னையிலேருந்து இன்றைக்கி வர கிட்டத்தட்ட பத்து பதினொன்று பன்னெண்டு நாள் தாண்டிடுச்சு. பன்னெண்டு நாட்களாக விஜய் தரப்பிலிருந்து அந்த ஒரே ஒரு கண்ணீர் வீடியோவை தவிர, அதுவும் ரொம்ப தெளிவாக ரெக்கார்டிங்கில் வந்து வாய்ஸ் மாடுலேஷன் சரியாக வந்துடக்கூடாது அப்படின்னு ஓப்பன் மைக், ஓப்பன் மைக்னால் இப்போ நம்ம இந்த மைக் போட்டு பேசுகிறோம்ல, அப்படி இல்லாமல் நேராக அப்படியே ஒரு செல்ஃபோன் மாதிரி எதையோ ஒன்று வச்சு அதை அப்படியே எக்ஸ்டர்னல் மைக்கே இல்லாமல் பேசி அது மாதிரி ஒரு சோக ட்ராமாவில் அது என்ன பேசினாருனே காதில் விழாத அளவுக்கு ஒரு வீடியோ போட்டதோடு சரி, அதுவும் மூணு நாள் கழித்து போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப வந்திருக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்லி சாத்துறதுன்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த விஜய் ரசிகர்களை நினச்சி தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போதும் அவர்கள் வந்து தங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே புரியாமல் இருக்கிறாங்க. விஜய் என்ன பண்ணுவார் பாவம், விஜய் என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு. விஜய் தானே பண்ணார். எல்லாம் கிண்டலுக்கு சொல்லிட்டு இருப்பாங்களே, எங்கள் அண்ணனுக்கு நான் தான் செய்வேன், எங்கள் அண்ணனுக்கு நான் தான் செய்வேன்னு. கடைசியில் உங்கள் அண்ணன் தான் உங்கள் உங்கள் எல்லாரையும் வச்சு செஞ்சுருக்கிறாருன்றது தான் இன்றைக்கி வர புரியாமல் இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் ஏற்படுத்திய அந்த கால தாமதம் என்பதும் அந்த கூட்டத்தை அந்த இடத்துல நெரிசலில் போட்டு அடைச்சி வச்சு சேர்த்து வச்சு மொத்தமாக ஒழிச்சு கட்டினது தான் இதுக்கு முக்கிய காரணம். ஆனால் இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட் வந்திருக்கு. ப்ரெஸ் மீட்டில் வந்து யார் வர்றாரு? அருண்ராஜ்னு ஒருத்தர் வர்றார். அவர் வந்து இவ்வளோ நாள் சீன்லேயே வெளியவே தெரியாமையே இருந்தார், இப்போ தான் வர்றாரு. அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி.
அதாவது ரெவன்யூ சர்வீசஸில் வேலை பார்த்தவர். இவர் தான் வந்து முதலில் அந்த ரைடெல்லாம் நடத்தி விஜயை வந்து மிரட்டி கட்சி ஆரம்பிக்க வைப்பதற்கு இருந்தவர் அப்படின்னு பல செய்திகள் சொல்லப்படுகிறது. அதை பற்றி நமக்கு தெளிவாக தெரியாதுன்றதுனால அதுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி திடீர்னு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விஜய் கட்சியில் வந்து எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன்ட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. சரி, இருக்கட்டும், சந்தோஷம். வந்து பேட்டி கொடுத்தப்போ என்ன சொல்லிட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாருன்னா, இது ஒரு விபத்து அப்படின்றார். சரி, ஏன்னா அதை மாற்றி இப்போ உங்களால் சொல்ல முடியாது, கோர்ட்டில் சொல்லியாச்சு. கோர்ட்டில் போய் இவங்க தான் வாக்குமூலம் கொடுத்தாரு, அது ஒரு விபத்து தாங்க, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை சொல்லிட்டு இது வெறும் விபத்தாக இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு கட்சியின் தவறு அப்படின்றாரு. எந்த கட்சியை சொல்கிறாரு? வேறு யாரை சொல்கிறாரு? ஆப்வியஸாக திமுக தான் சொல்கிறாரு. அது நேராக பேரை சொல்லியே சொல்ல வேண்டியது தானே. இவ்வளோ நாள் பேர் சொல்லி தானே சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் எதுக்கு திடீர்னு ஒரு கட்சியின் தவறு? யார்? அதிமுக பண்ண தப்பா, இல்லை பாஜக பண்ண தப்பா, இல்லை விசிகா பண்ண தப்பா, இல்லை கம்யூனிஸ்ட் பண்ண தப்பா, இல்லை திமுக பண்ண தப்பா, இல்லை தவெக பண்ண தப்பா? யார் பண்ண தப்பும் கிடையாது. இது வந்து விஜய் பண்ண தப்பு. விஜய் வேணும்னே செஞ்ச அட்டூழியம். அதாவதுங்க, ரசிகர்களை பொறுத்தவரை எப்படி இருப்பாங்கன்னா, ஏன் இவ்வளோ பேர் வராங்க, ஏன் இவ்வளோ பேர் வராங்கன்னு கேட்குறீங்க இல்லை, அது ஒரு கேள்வி. அந்த கேள்வியே தப்பு. அவர்கள்லாம் எப்படி பழக்கப்பட்டவர்கள்னா, விஜயோட முதல் ஷோ முதல்லயே போயிடணும், சீக்கிரமாக போனால் தான் இடம் கிடைக்கும், இல்லைன்னா இடம் கிடைக்காது. தியேட்டரில் அப்படி ஓடுவாங்கல்ல, அதே போலத்தான் அவர்களும் முதல்லே வந்துடணும், முதல்லே வந்துடணும், முதல்லே வந்துடணும்னு வந்துட்டாங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, தியேட்டர் ஃபுல்லாக இருக்கணும், தியேட்டர் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற அதே எண்ணம் எண்ணத்தை போலவே அந்த கூட்டம் பிதுங்கி வழியணும், அப்போ தான் வந்து நான் வந்ததுக்கு ஒரு மரியாதை அப்படின்னு தன்னுடைய ஈகோவை எடுத்துக்கிட்டு போனார். ஒரு சரியான அரசியல்வாதியாக இருந்தால், அரசியல் கட்சி தலைவனாக இருந்தால் என்ன செய்யணும்? மக்களை போய் சந்திக்க வேண்டும். அதுதானே சார் விஜயம் செஞ்சாருன்னா, விஜய் அதை செய்யலை, மக்களை தன்னை வந்து சந்திக்க வச்சார். புரியுதுங்களா? எலெக்ஷன் கேம்பெயின்னா என்ன பண்ணுவாங்க, ஊர் ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக போவாங்க. இவரை மாதிரி நான் ஒரு இடத்துல நிற்பேன், எல்லோரும் என் இடத்துக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ராகுல் காந்தி அதனங்க பண்ணார், கன்னியாகுமரியில் தொடங்கினார், அப்படியே கேரளா வழியாக நடந்து அப்படியே நடந்து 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 டெல்லி போய் கா காஷ்மீர் வரை போனார். மறுபடியும் பஞ்சாப்ல இருந்து கிளம்பி நடந்து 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 கல்கத்தா வரை போனார். அப்படி போய் மக்களை சந்திப்பவர் தான் தலைவர். மக்கள் என்னை வந்து சந்திக்கட்டும்னு சொல்கிறதுக்கு பேர், அதுக்கு பேர் ஜனநாயகம் இல்லை, அதுக்கு பேர் நார்சிசம், அயோக்கியத்தனம். இதெல்லாத்த விட ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனநாயகன் படத்தில் பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த அறுபது ட்ரோன்கள் வச்சு சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி இவங்க ஷூட் பண்ணது அப்படின்றாங்க.
அது அந்த செய்தி எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அந்த செய்தியை சொன்னவர் ஒரு ரொம்ப சீனியர் மோஸ்ட் பத்திரிகையாளர், அதுவும் சினிமா துறை சார்ந்த பத்திரிகையாளர், அவர் அரசியல் துறை சார்ந்த பத்திரிகையாளரும் கிடையாது. அவர் சொல்கிற செய்தி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஜனநாயகன் படத்தோட கிளைமாக்ஸ் காட்சிகள் மாதிரி உள்ள காட்சிகளுக்கு இது மாதிரி மக்கள் பெருந்திரளாக திரண்டது போல் வர வேண்டிய கூட்டத்தை காட்டணும். அதுக்கு வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு எடுப்பாங்க. அதுக்கு உண்மையே இந்த கூட்டங்கள் நடந்த இடங்கள்ல பூரா அறுபது ட்ரோன் எண்பது ட்ரோன் வச்சு எடுத்தாங்க எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த ட்ரோன் ஃபுல்லாக வச்சு எடுத்ததுக்கு காரணமே வந்து இதை பூரா அந்த படத்தில் பயன்படுத்துறதுக்கு நல்ல காட்சிகள் கிடைக்குமான்னு பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நடத்தியிருக்காங்களாம். இது உலகமாக அயோக்கியத்தனம் இல்லையா? தன்னுடைய படத்தோட ஷூட்டிங்க்கு அட்மாஸ்பியர் மாதிரி இந்த மக்களை பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல வரக்கூடிய செய்தியை கேட்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது எனக்கு. இது நிஜமாக இருக்கக்கூடாது. ஆனால் இது நிஜமாக இருந்ததுன்னா மக்கள் சும்மா விட மாட்டாங்க. பத்தாம் தேதி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. விஜய் நேராக போக போகிறாரா இல்லையான்னு தெரியல. இருபது லட்சம் கொடுத்ததை பற்றி ஏதாவது பேசினாங்களா இந்த ப்ரெஸ் மீட்டில்? அதுவும் பேசலை. மக்களோட துயரத்தில் பங்கு கொள்றதுக்கு உங்களால் நேரில் வர முடியல. இன்னைக்கு வர வர முடியல. பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒரு ப்ரெஸ் மீட் வைங்களேன், அதெல்லாம் ப்ரெஸ் மீட்லாம் வச்சா கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். ஏ ஃபோர் ஷீட் இல்லாமல் உங்களால் பேச முடியாது, கரெக்டாக? அந்த ஏ ஃபோர் ஷீட்டை வச்சுக்கிட்டே தப்பு தப்பாக பேசுவாங்க. மீண்டும் தவெக ஆட்சிக்கு வர வேண்டுமா இல்லையா சொல்லுங்கள். ஆ சரி, நான் முதல் முறையாக ஆட்சிக்கு வர வேண்டுமா மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிறாரு. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு இதுன்னு தெரியல. இப்போதும் அதில் இன்னொரு வேறு விஷயம் சொல்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு இருபது குடும்பத்துக்கிட்ட வீடியோ கால் பேசினார் அப்படின்னு. இதில் இன்னொரு கொடுமை என்ன என்ன நடந்திருக்குன்னா, அங்கே நேரில் சென்று வந்த வேறு சில பத்திரிகை நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கொடுமை என்னால் தாங்கவே முடியல. இறந்து போனவர்களின் குடும்பத்தில் போய் இந்த தவெக நிர்வாகிகள்னு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் போயிட்டு இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே விஜய் வருவார் விஜய் வருவாருன்னு நாலஞ்சு நாளாக மொதல் நாலஞ்சு நாள் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அவங்க இருந்த துக்கத்தை கூட ஒழுங்காக துக்கத்தில் இருக்க விடாமல், தூங்க விடாமல் அவங்கள போட்டு பாடாப்படுத்தி வந்துடுவார், இருங்க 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 வந்துடுவார் வந்துடுவார்னு ராத்திரியிலலாம் போட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே வருவார், பன்னெண்டு மணிக்கு மேலே வருவார்னு. அப்போ இது அதாவது அவர்கள் ஏற்கனவே அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் குடும்பத்தின் உறுப்பினரை இழந்த ரீதியாகவும் துக்கத்தில் இருக்காங்க, ம தாங்குன்னா துயரத்தில் இருக்கிறாங்க. இதை தாண்டி இவங்களும் சேர்ந்து அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி அதில் ஒரு ஒரு நபர் சொல்கிறாராம், இப்போ இருபது லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு அதை வச்சு நான் என்ன நான் என்ன பண்ணட்டும், என் பொண்டாட்டியும் இல்லை என் பிள்ளையும் இல்லை அப்படின்றாரு. பொண்டாட்டி பிள்ளை ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, நான் அந்த பணத்தை வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றாரு.
உண்மை தானேங்க. பணத்தை பணத்தை வைத்துக்கொண்டு செலவு செய்கிறதுக்கு நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நம்ம கூட இருக்கணும்ல, அதுவே இல்லை. ஆக இப்போது வந்து இந்த வீடியோ கால்லாம் பேசினார் பேசினாருன்றாங்களே, அந்த வீடியோ கால்லாம் ரெக்கார்ட்லாம் பண்ணவே இல்லையா? எல்லாத்தையும் தான் ரெக்கார்ட் பண்ணுறீங்களே. விஜய் காலையில் எந்திரிச்சிட்டாரு, குளிக்க போயிருக்காரு, கக்கூஸ் போயிருக்காரு, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டாரு, வீட்டை கதவை திறந்துட்டாரு, வண்டியில் ஏறிட்டாருன்னு ஒன்று ஒன்றையும் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கீங்களே. இந்த வீடியோ கால் எடுத்து பேசினதை மட்டும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணவே இல்லையோ? இந்த வீடியோ கால் அவர் பேசினாருன்னு சொல்கிறதே பொய்ன்றேன் நான். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீடியோ காலில் பேசினவங்களோட வீடியோ வீடியோஸை ரிலீஸ் பண்ண வேண்டியதுதானே, என்ன பேசினாருன்னு. எல்லாம் பொய் பொய் பொய். உங்க அப் நீலாம் எதுக்கு கட்சி நடத்த வர, அரசியலுக்கு எதுக்கு வர்ற? ஒரு சம்பவம் உன்னால் நடந்து பன்னெண்டு நாள் ஆகுது, வெளியே தலை காட்ட மாட்டீங்க, ஒருத்தன் கூட வெளியே வரல, எல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. கீழே திட்டு வாங்கிட்டு தெரியறது பூரா இந்த கீழ்மட்டத்து மக்களாக இருக்கக்கூடியவங்க தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் ஒரு கிராமத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரே கிராமத்தை சேர்ந்த ஆறு பேரை ஏழு பேர் செத்து போயிட்டாங்களாம். அந்த கிராமத்தில் இருந்தவங்க மட்டும் கிட்டத்தட்ட எல்லாருமே அருந்ததியினர். அவங்க பூரா எல்லாம் விளிம்பு நிலை மக்கள் தான் போய் இந்த கூட்டத்தில் மாட்டி சிக்கி இறந்துருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய சோகம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்களாம், யாரும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாதீங்கன்னு. ஏன்னா அந்த ஆறு பேர் செத்து போனாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த கிராமத்தில் இருந்து முப்பது பேரை நாற்பது பேரை டெம்போவில் வச்சு கூட்டு வந்திருக்கிறாங்க இவங்க தான். அப்போ தானாக சேர்ந்த கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டம்னு சொன்னது பூரா பொய். இங்கே கூட்டத்தையும் சேர்த்துருக்குறாங்க, ஆளுங்களை வண்டியில் வேனில் வச்சு ஏற்றி கூட்டு வந்திருக்காங்க. அப்படி கூ அது அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல, அது எல்லா கட்சிக்காரர்களும் அப்படி தான் கூட்டு வருவாங்க. ஆனால் கூட்டிகிட்டு வர்றவன்லாம் சாப்பாடு தண்ணியிலேருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணணும். நீ பாட்டு கூட்டு வந்து இறக்கி விட்டுட்டு நீ பாட்டு போயிடுவியா? எல்லாம் அந்த காலத்தில் நடக்கும். நான் சின்ன வயசில் பார்த்துருக்குறேன். என்னென்னா, ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் கா காரில் கூட்டு போகிறோம் காரில் கூட்டு போகிறோம் பையன் கூட்டிகிட்டு போயிட்டு ஓட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே விட்டு வந்துடுவாங்க. அப்புறம் நீ எப்படியோ வீட்டுக்கு போய் சேருன்னு. அதுபோல் நீ கட்சிக்கு ஆளை கூட்டு வந்தது நான் தப்புன்னு சொல்லல, கூட்டு வந்தவங்கள கூட்டு வந்த மாதிரி பத்திரமா கொண்டு போய் திரும்ப விடணுமா இல்லையா? இப்போ விஜயால் நடந்த ஒரு நல்ல காரியம் என்னென்னா, இனிமேல் எந்த கட்சியும் எந்த கூட்டமும் நடத்த முடியாது. அந்த எஸ்ஓபின்னு சொல்கிறாங்களே, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அது நிர்ணயம் செய்யும் வரை எந்த கட்சியும் எந்த கூட்டமும் போட முடியாதுன்றது தான் ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் கட்சிக்கு வாயிலையும் மண்ணள்ளி போட்டிருக்காரு விஜய்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பொய் ட ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க விஜய். குறைஞ்சபட்சம் அந்த நேரில் போங்க. கட்சியில் முக்கியமான ஆட்கள் முக்கியமான ஆட்கள்னு நீங்கள் சொல்லக்கூடிய யாருமே வரலையே. விஜய் வரல, ஆதவ அர்ஜுனா வரல, புஸ்ஸி ஆனந்த் வரல, நிர்மல்குமார் வரல, ராஜ்மோகன் அவர் அது விடுங்க, அவருக்கு அரசியலுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. இல்லை, அங்கே இருக்கிற யாருக்குமே அரசியலுக்குமே எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ அப்படி தான் இருப்பாங்க. அரசியல் இருப்பவர்களுக்கு தான் அரசியல்னால் என்னன்னு தெரியும், அங்கே எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். இவர்களுக்கு என்ன தெரிய போகுது? ஒன்றும் தெரியாது. இப்படி தான் பிரச்சனைன்னு எல்லாத்தையும் போட்ட போட்டது போட்டபடி எல்லாம் ஓடி எஸ்கேப் ஆகிட்டாங்க. எவன் எங்கே இருக்கானே தெரியல. சரி, இது எங்கே தான் போய் முடியுதுன்னு பார்ப்போம். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.